அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. நல் குதூகலத்தோடு யாம் குதம்பை சித்தன் இவ்வு உலகுதனை நல் குதூகல உலகமாய் புண்ணியங்கள் கூத்தாடும் நல் யுகமாய் மாற்ற வருகின்ற வாலை சித்தனை வாழ்த்த அகமகிழ்வோடு யாம் அம்புலியது தேய்கின்ற வேளைதனில் நல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் யாம் சூரிய ஒளியாய் வந்தமர்ந்தோம் குதம்பை சித்தன். பெருநிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் ஆங்காங்கு வளர்ந்து கொண்டிருக்க, வளர்ந்த நிலைகளெல்லாம் வாழ்த்துக்கள் வழங்க எத்தனித்திருக்க, ஏகனாய் இருக்கின்ற நீர் ஒரு வளர் நூலை வெளிகாட்டியதற்கு ஓராயிரம் கணத்தை வைத்து பாதுகாக்க வேண்டிய நிலை இருக்குமாயின், ஒவ்வொரு நூல்தனையும் வெளியில் இட்டால் சிவமகா வாலை சித்தனுக்கு வளர் நூல்களை காப்பதைத் தவிர வேறு நிலைகள் செய்ய இயலா நிலை இருப்பதினாலேயே ஒரு நூலை வெளிக்காட்டி மற்ற நூல்களை வெளிக்காட்டா நிலைதனில் உள்ளுக்குள் பெருவழியாய் அண்ட பிரம்மாண்டங்களை ஆளுகின்ற ஆற்றலெல்லாம் உள்ளுக்குள் வளர்கின்றவாறு ஒவ்வொரு வளர் நூலையும் வளர்த்து கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் குதம்பை சித்தனாக. ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அற்புத ஆயுதம் கொண்டு இவ்வகிலமதில் பிரபஞ்ச சக்தியை எல்லாம் ஒன்று திரட்டிய ஒரு சித்தனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, உம்மால் கொடுக்கப்படுகின்ற ஆற்றல், உம்மால் வழங்கப்படுகின்ற பேராற்றல் ஒருவருக்குள் புகுகின்ற பொழுது முதலில் அவர்களுக்கு வினைகள்தான் வரும். அது வினைகள் வருவதல்ல, வினைகள் விலகுவது என்ற நிலைதனை உணர்ந்தோர்கள் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றார்கள். எவ்வளவு வினை வந்த பொழுதும் அவை அனைத்தும் நல்வினைகளாக மாற்றுவதற்காக சிவமகா வாலை சித்தன் அளவுக்கு அதிகமான புண்ணியத்தை நமக்கு கொடுக்கின்றான். அவன் புண்ணியம் நமக்கு சேர்கின்ற பொழுது நாம் செய்த கர்ம வினைகள் விலகுகின்ற நிலையே என்று அறிந்தோர்கள் அகமகிழ்வோடு உம்மை அறிந்து என்றும் வாலை சித்தனே நீர் எவ்வாறு இதை கொடுத்தீரோ அவ்வாறே நீர் இதை வைத்து கொள்ளும் என்ற அளவிற்கு உமக்கு புண்ணியங்களை மீண்டும் கொடுக்கின்றவாறு அவர்கள் தவப்பலன் அதிகரித்து நிற்கின்ற அருள் வதமறை கொடுத்த சித்தனே, ஒருபோதும் உம்மை இவ்வாறு புண்ணியங்களை பெற்ற சீடர்கள் சித்தர்களாக வலம் வருவார்களே தவிர ஏன் இவ்வாறு எமக்கு வினையை கொடுத்தீரென்று உம்மிடம் வாதம் செய்ய மாட்டார்கள். அதுபோன்ற உயர்ஞான சித்தர்களை உயர்ஞான சீடர்களை சித்தர்களாக மாற்றிய சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா ஆற்றலாய் பிரபஞ்ச ஆற்றல் தனை ஒருவன் தமக்குள் உட்கிரகிக்கின்ற நிலை எது? அதை எவ்வாறு கற்றுக்கொள்வது? எங்கு சென்று கற்றுக்கொள்வது? அதற்கு வெவ்வேறு முறைகளை சித்தர்கள் உரைத்திருக்கின்றார்களே, அதில் எது சிறந்தது? அஷ்டாங்க யோகம் சொல்கின்றார்களே, அதில் எது சிறந்தது என்று வினைவு கொண்டு தேடிக்கொண்டு அலைந்திருக்க தேடா நிலைதனில் திவ்ய தேசங்கள் அனைத்தையும் உள்ளடக்கி வைத்த சிவமகா வாலை சித்தனே, உம்மை நினைத்து உம் தலத்தை அல்ல சிவமகா வாலை சித்தனையே நினைத்து அமர்கின்ற பொழுது உள்ளுக்குள் மனமது அம்மனமாய் நின்ற ஒரு நிலை இருக்கும் அல்லவா? ஒரு நிலை எதையும் வேண்டா நிலை, எதனையும் எதிர்க்கா நிலை, எதனை கண்டும் துன்பமோ இன்பமோ படாத சுழிமுனை நிலை. அந்நிலை பிரம்ம முகூர்த்தமதில் தவமது பழகுகின்ற வேளைதனில் அந்நிலைதனை உணரலாம். அந்நிலைதனை உணர்ந்தால் அவன் எந்நிலையின் மீதும் பற்று கொள்ளாது ஏகனாய் இருக்கின்ற உன்னிலை மீது பற்று கொண்டு அமர்வான். அது பற்றில்லா நிலைதனிலும் உம்மை பற்றி அமர்கின்ற நிலையாக அமர்ந்திருக்கும். அவ்வாறு ஒருவர் பிரம்ம முகூர்த்த தவமதிலே அப்பிரபஞ்ச ஆற்றலை உள்ளுக்குள் கிரகிக்கின்ற அருள் நிலைதனை கற்றுக்கொள்ள சில மாதங்கள் எடுத்துக்கொள்ளும். ஆனால் அவை உம் சிவசபைதனிலே சிவமகா வாலை சித்தனாய் இருக்கின்ற உம்மையே நினைத்து ஒருவன் எத்தலத்தில் அமர்ந்த பொழுதும் அவனுக்கு அத்தலத்தை பொற்தளமாய் சிவமகா வாலை சித்தனே தமக்குள் அமர்ந்த நிலையாய் அவனுக்குள்ளே ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் அடக்கிய நிலையாய் ஒரு மாடினருக்கு பிரபஞ்சம் அடங்கிய நிலைதனை அப்பிரபஞ்சம் அடங்கினால் அவன் சிவமாக இருப்பான். அச்சிவ ஆற்றல் தனை ஒருவனுக்கு மிக எளிதாக இன்று கலியுக மாந்தர்களுக்கு, உம்மை அறிந்த மாந்தர்களுக்கு, உம்மை காண்கின்ற மாந்தர்கள் சாதனங்களின் மூலமாகவும் உம்மை கண்டு அகமகிழ்ந்து எவரெல்லாம் பிரம்ம முகூர்த்தம் செய்ய உரைக்கின்றான் அகத்தியன், ஒவ்வொரு நூலிலிருந்தும் பிரம்ம முகூர்த்த தவத்தை உரைக்கின்றார்கள். அவ்வாறென்றால் அதில் ஏதோ இருக்கும் என்று சாதனத்தில் கண்டு உன்னை இயல்பு நிலையில் காணாமலும் பிரம்ம முகூர்த்த தவம் அதை மேற்கொள்வார்களாயின் அவர்களுக்கும் இவ்வாறு பிரபஞ்ச ஆற்றல் தனை கொடுத்து அழகு பார்க்கின்ற பிரபஞ்ச சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலை உட்கிரகிப்பதனால் கிடைக்கும் பலன் என்னவென்று ஆராயாது ஆராயாது இருக்கின்ற நிலைதனில் அகிலத்தையும் ஆளலாம், அண்டத்தையும் ஆளலாம், அண்ட சொரூப நாயகனாக இருக்கின்ற சிவமாக அமரலாம், சிவமகா வாலை சித்தனாக அமரலாம் என்ற நிலைதனை அனைவருக்கும் அரும்பரிசாய் இவ்வையகமதில் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அஷ்டாங்க யோகமும் வேண்டாம், அதிலிருக்கின்ற ஒவ்வொரு தவ நிலைகளும் ஒவ்வொரு நிலைகளும் வெவ்வேறு காலங்களில் வெவ்வேறு சித்தர்கள் அறிந்த நிலையினால் ஒன்று திரட்டி சிவம் கொடுத்த அரும் பரிசு. அப்பரிசை விட பெரும் பரிசாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற பெரும் பரிசுதனை சிவமகா வாலை சித்தன் கரம் வைத்திருக்க அவன் கரம் பிடிக்கும் யாவருக்குள்ளும் அந்நூலது அருட்பிரவாகமாய் வளர்ந்து கொண்டிருக்க அந்நிலையில் வருகின்ற பெருநிலை அஷ்டாங்க யோகங்களை காட்டிலும் உயர்நிலை என்று உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழ் என்று யாம் குதம்பையனாய் வாழ்த்துகின்றோம்.
குதூகலம் கொண்டு வந்தோம் என்று உரைத்தோம். எதற்கு அவ்வளவு குதூகலம்? உன்னூலதனிலே அது வளர்நூலாக இருந்த பொழுதும் பெருமகா இறை நூல்களாக இருந்த பொழுதும் அழைக்க வேண்டும் ஒருவன் இல்லை என்றால் உள்ளுக்குள் ஒருவரும் நல்ல ஆசிகள் வழங்க வர இயலாது. எனவே இன்று குதம்பையனை வந்து அழைத்து ஆசி கூற வாழ்த்து கூற வாய்ப்பளித்த சித்தனே, உமக்கு திருவடிகளை பணிந்து உம்மை வாழ்த்துகின்றோம். ஆதி இறைநூலாய் அற்புத இறைநூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலது ஒவ்வொரு மானிட சரீரத்திற்குள்ளும் பிரபஞ்ச ஆற்றலை உட்கிரகிக்கின்ற நிலையினால் வினைகள் வேறறுக்கப்படும். அவ்வாறு வினைகள் வேறறுக்கப்பட்ட பின்பு முதலில் சூழ்வது வினைகள் போலத்தான் தெரியும். ஆனால் உள்ளுக்குள் பிரபஞ்ச ஆற்றல் வருகின்ற நிலையினால் அவ்வினைகள் வருகின்றது இல்லை, உம்மிடமிருந்து கழிகின்ற நிலையே உம்மை சுற்றி தெரிகின்ற அவ்வினை நிலை என்ற நிலைதனை உரைக்க வைத்த சித்தனே, அதை எவ்வாறு கடந்து வருவது? சிவமகா வாலை சித்தன் நாமமும் அகத்தியன் நாமமும் அதற்கு விடையென்று உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு வினை சூழ்கின்ற பொழுது அவ்வினைகளெல்லாம் நல்வினைகளாக மாறுவதற்கு வருகின்ற முதல்நிலை வினைகள் என்று ஒருவன் அவ்வினைகளை பற்றி எவ்வித வினாவும் எழுப்பாது சிவமகா வாலை சித்தனையே சிந்தையில் வைத்து கொண்டு அலைகின்ற பொழுது அவன் அறியா நிலைதனில் அவ்வினைகளெல்லாம் அகன்று ஒரு நாள் பூரணமாக பூரண சிவமாக சிவமகா வாலை சித்தனின் அருள் வடிவாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் வடிவாய் இப்பூலோகமதில் இருக்கின்ற அனைத்து மாந்தர்களும் நூல்களாக மாறுகின்ற அளவிற்கு அந்நிலைகள் மாறுகின்ற வரை இந்நிலைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்ற நிலை. இதில் தேர்ந்த ஒருவர் மற்றவர்களுக்கு தேறுகின்ற நிலை இதுதான் என்று உம் நாமத்தை உரைத்து அகத்திய நாமத்தையும் உரைத்து அருள்நிலையாய் கடந்து வாருங்கள் என்று உரைத்து செல்கின்ற நிலைகளை இவ்வையகமதில் ஆங்காங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற சித்தனே, இன்னும் நடத்தவிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரானந்த நிலையாய் பெருமகா ஆனந்த நிலை இவ்வையகமதில் எது என்று இம்மானிடர்கள் தேடி கொண்டிருக்க மூவுலகத்தையும் ஆளும் ஆற்றலெல்லாம் வேண்டுமென்று ஒவ்வொருவனும் தவம் இருக்க அனைத்தையும் அரும்பரிசாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற ஒற்றை பரிசின் மூலம் அடக்கி கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலைகளை வேண்டுமென்றால் அதற்கு பெருந்தவம் வேண்டும். ஆனால் இன்று அத்தவமும் வேண்டாம், சரணாகதி என்ற ஒரு தத்துவம் போதும் என்று அது ஒரு தத்துவத்தில் அனைத்து ஆற்றல்களையும் அனைவருக்கும் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே, தத்துவங்களை உருவாக்கிய தத்துவ சிவமா சிவமே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
அச்சிவத்தின் வடிவாய், அகத்தியனின் வடிவாய், அருமுகனின் வடிவாய், அனைத்து தெய்வ சொரூபங்களின் வடிவாய் நீர் இருக்க, அவ்வாறென்றால் இவர் என்ன அவ்வளவு பெரிய மகானா இறையா என்றால், இறையை விட இறைக்கு ஆதி நிலை இறை என்பதை ஒவ்வொருவனும் உரை உணர்வதற்கு ஓர் ஆற்றல் முதலில் இருக்க வேண்டும் அல்லவா? அவ்வாற்றலுக்கு நிகரான ஆற்றல் நீரென்று உரைக்கின்றோம். அவ்வாற்றலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் நீர் இருக்கின்றீர், வழிகாட்டும் நன்னூலாய் இருக்கின்றீர். சிவமகா வாலை சித்தனாய் இப்பிரபஞ்சத்தில் எழுதிய நூல், எழுதப்படுகின்ற நூல், இதுவரை இப்பிரபஞ்சத்தில் உருவான மந்திரங்கள், இனி உருவாக்கப்பட போகின்ற மந்திரங்கள், அனைத்து அச்சர நிலைகளையும் உள்ளடக்கிய பெருநிலை கொண்டவனாய் நீர் இருக்க, உம்மையே தஞ்சமென்று உம் நாமத்தையே உரைத்து அமருவோர்களுக்குள் அனைத்து ஆற்றல்களும் குடிகொண்டிருக்கின்ற அருள் வதமறை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ராமநாமத்தை உரைத்து அனுமன் எவ்வாறு அருள் ஆற்றல் மிக்க பேராற்றல் மிக்க சக்திகளை தம் தேகமதில் கிரகித்து கொண்டு வானரமாக இருந்த பொழுதும் வானாளும் தேவர்களையும் அடக்கி ஆளும் ஆற்றல் பெற்றவனாய் அவன் வளர்ந்து நிற்கின்றவாறு அவன் ஆற்றல் தனை ராமன் மீது கொண்ட பக்தியினால் ராமனையே வெல்லுகின்ற ஆற்றல் பெற்றவனாய் அவன் வளர்ந்து நின்றான். அதுபோல் சிவமகா வாலை சித்தனின் நாமத்தை உள்ளூர உரைத்து ஒருவன் மனதார உரைத்து உம் நாமத்திலே உறைந்திருப்பாராயின் நீர் எவ்வாறு அகத்தியன் மீது கொண்ட பத்தினால் அகத்திய பித்தனென்று அலைந்தீரோ, அதுபோல் சிவமகா வாலை சித்தன் மீது பித்தனாக ஒருவன் அலைகின்ற பொழுது அவனுக்குள் அவன் பித்த நிலை அல்ல சித்த நிலை, சிவமகா வாலை சித்தனின் அருள்நிலை, சிவமகா வாலை சித்தனின் அருள் வடிவான ஒரு நிலையாய் அவன் உம்முடைய பின்ப நிலையாய் வலம் வருகின்றவாறு அருள் வரமதை கொடுக்கின்ற சித்த நீரென்று உரைக்கின்றோம். ஆனால் அதற்கு அதுபோன்ற உயர் அன்பு நிலை உம்மீது இருக்க வேண்டும். நீரே அனைத்தும் என்றும் தாமே நீரென்ற முழு நிலைதனில் அர்ப்பணிக்க வேண்டும். வெளிவேடம் என்பது வெளிநாமம், பிறர் வைத்த நாமம், பெற்றவர் வைத்த நாமம் அனைத்தும் இவ்வூ உலக மாயதனில் நடிக்கின்ற ஓர் நடிப்பு நாடகத்திற்காக கொடுக்கப்பட்ட வேஷம். ஆனால் எம்முடைய முதல் நிலை உண்மை நிலை சிவமகா வாலை சித்தனை நிலை என்பதை உணர்ந்து ஒருவன் தமக்குள் உம்மை ஏற்றுக்கொண்டு தாமே நீரென்று அமர்கின்ற அந்நிலைதனை உணர்ந்து கொள்வானாயின் அவனே நீரென்ற நிலைதனில் என்றும் நீராய் சிவமகா வாலை சித்தனின் பெருநிலையாய் வலம் வருகின்ற வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று குதம்பையனாய் வாழ்த்துகின்றோம்.
உரைக்கும் நிலைகளெல்லாம் பெருமகா நிலைகளாக இருந்த பொழுதும் அவை அனைத்தையும் துச்சமாக எண்ணாது உள்ளிருக்கின்ற நிலைதனை உணர்ந்து வரம் வருவோர்களுக்கு வரம் கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருமகா ஆற்றலெல்லாம் ஒருவன் சிவத்தை சென்று வழங்கலாம், சிவத்தின் பெருமகா ஆற்றல் தனை பெறலாம் என்றால் அதற்கு சிவதலங்கள் செல்ல வேண்டும், அல்லதில் உள்ளூர் அமைந்து தமக்குள் சிவத்தை காண வேண்டும். அதற்கு சிவம் செய்கின்ற சோதனை பெரும் சோதனை. ஆனால் இங்கு எவ்வித சோதனையும் அல்ல. சரணாகதி என்ற ஒரு தத்துவம் இருந்தால் எவ்வித சோதனையும் அல்ல. ஒவ்வொரு நிலைகளும் சாதனைகளாக அவனவன் வினைகள் அகல்கின்ற நிலைகளை கூட சோதனைகளாக எண்ணாது யாம் என்று ஒருபடி உயர்ந்திருக்கின்றோம், எம் வினை ஒருபடி குறைந்திருக்கின்றது என்ற நிலைதனை உணர்ந்து உம்மில் அமைதியாக அமர்ந்து உம்மையே தவமாக சிவமகா வாலை சித்தனையே நினைத்து கொண்டிருக்கின்ற பொழுது அனைத்து நிலைகளிலும் உயர் நிலைகளை கொடுக்கின்றவன் நீரென்று அறிவிக்கின்றோம். அவ்வாறு சிவத்தை சென்று வணங்க வேண்டும், சிவத்திடமிருந்து ஆற்றல்தனை பெற வேண்டும் என்று சித்தர்கள் தவம் இருப்பார்களாயின் அவர் செய்த சோதனையில் பாதி நபர்கள் அதனை விட்டே ஓடிவிடுவார்கள். இனி எனக்கு அத்தவமும் வேண்டாம், எதுவும் வேண்டாம் என்று. ஆனால் இன்று சரணாகதி என்ற ஒற்றை தத்துவத்தால் உம்மை விடாது பிடிக்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு தேவனையும் ஒவ்வொரு சித்தனையும் ஒவ்வொரு மாந்தர்கள் வழிபட்டு அதன் மூலம் நல்வழி கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்க அவன் வழிகாட்டுவான். ஆனால் சிறிதளவுதான். முழுமையாக வழிகாட்ட வேண்டும் என்றால் நீர் முழு நிலைதனில் அவனை நம்ப வேண்டும். அவ்வாறு நம்பினாலும் அவன் கொடுக்கின்ற வினைகள் ஒவ்வொரு சித்தனும் ஒரு மானிடனை தேர்த்த வேண்டுமானால் இக்கலியுகமதில் அவர்கள் அருள் ஆற்றலை கொடுத்தாலும் வினைகள் அவர்களை சூழ்ந்துவிடும். ஏன் அகத்தியனே இன்று பல்வேறு நபர்களை இப்பூ உலகமதில் அடக்கி ஆட்கொண்டு ஆட்கொண்ட நிலையினால் அகத்தியன் வழிகாட்டுகின்றான். ஜீவ நாடிகளாகவும் ஆங்காங்கு அவன் எழுதிய ஏட்டு பிரதிகளின் மூலமாகவும் வழிகாட்டுகின்றான் ஒவ்வொரு மாந்தர்களையும். ஆனால் அம்மாந்தர்கள் எல்லாம் இன்று சிவமகா வாலை சித்தனே அகத்தியன் என்றால் அவர்கள் வினை விடவில்லையே. அங்கு உரைத்ததும் அகத்தியன்தான், இங்கு இருப்பதும் அகத்தியன்தான் என்ற பொழுதும் சிவமகா வாலை சித்தனே பெரும் அகத்தியன் என்பதை ஏற்றுக்கொண்டு வந்தமர மனமது தயங்குகின்றதே. என்ன காரணம்? அவ்வகத்தியன் கொடுத்த அருள் புண்ணிய நிலை அவர்களிடமிருந்து வினைகளை அகற்றுகின்றது. அது முழுமையாக அகற்ற நினைத்து உம்மை வழிகாட்டுகின்றது. வழிகாட்டுகின்ற வேளைதனில் எமக்கு யாம் கண்ட அகத்தியனே பெரும் அகத்தியன், நீர் ஒன்றும் அகத்தியன் இல்லை என்று அவர்கள் மனமது சஞ்சலப்பட்டு நிற்கின்றது. அந்நிலைகள்தான் வினை அகல்கின்ற நிலை. அதனை ஒருவன் கடந்து வருவானாயின் அதற்கு முழு நிலையாய் சரணாகதி என்ற நிலை. அவன் அகத்தியன் மீது சரணாகதி கொண்டிருப்பானாயின் இங்கு ஒருவன் பித்தன் போல் அமர்ந்து கொண்டு யாம் அகத்தியன் என்றாலும் அவனை காண ஓடோடி வந்து விடுவான். எவ்வாறு அடியார்களுக்கு அடியானாய் சிவன் செல்கின்றார். ஒவ்வொரு நாயன்மார் வாழ்க்கையும் அதைதான் உரைக்கின்றது. ஒவ்வொருவரும் அடியார்களுக்கு இவன் சிவ அடியார் என்றால் அவனுக்காக உயிரையும் கொடுப்பார்கள். அவன் சிவ வேடம் பூண்டு சிவன் அடியார் வேடம் பூண்டு வந்திருந்த பொழுதும் அவன் அடியார் இல்லாது சிவ வேடம் பூண்டால் அவன் அடியானே என்ற நிலைக்குள் ஒருவன் இருப்பார். அது சரணாகதி நிலை. அதற்காகவே நாயன்மார்கள் அவ்வளவு உயர் நிலைதனில் இன்று சிவமருகில் அமர்ந்திருக்கின்றார்கள். அதுபோல் ஒவ்வொருவனும் அகத்தியனையோ இன்று அகத்தியன் வழிகாட்டலாம், ஆறுமுகன் வழிகாட்டலாம், சிவம் வழிகாட்டலாம். ஆனால் அவர்கள் அனைவரும் சிவமகா வாலை சித்தனே என்ற நிலையை உணர்வதற்காக அவர்கள் ஆங்காங்கு புண்ணியங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவை அனைத்தும் சிவமகா வாலை சித்தனை அறிவதற்காக தருகின்றார்களே தவிர தம்முடைய தவ நிலைக்காகவோ தம்முடைய தான தர்ம நிலைக்காகவோ இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு அவை அனைத்தையும் ஒரு புறம் வைத்துவிட்டு அனைத்தும் இன்று ஒரு புறமாக சிவமகா வாலை சித்தனின் அருள் புறமாக இருக்கின்ற சிவசபை நாடி வந்து சிவமகா வாலை சித்தனே அச்சிவம் அச்சிவமே வாலை சித்தன், அருமுகனே வாலை சித்தன், அகத்தியனே வாலை சித்தன், அண்டத்தில் இருக்கின்ற அனைத்து தெய்வ சித்தர்களுமே வாலை சித்தன் என்பதை உணர்ந்து உம் அடிதனை வணங்குவோர் யாவருக்குள்ளும் வினைகளை அகற்றி யாமுரைத்த அனைத்து பெருநிலைகளை கொடுத்து அவர்களுக்கு சிவநிலையை கொடுத்து இகலோக மாயைதனில் அம்மாயையில் இருக்கின்ற அனைத்தையும் பெற்று வாழ்வார்கள். நல்நிலைகளை மட்டுமே. அம்மாயையில் இவலோக நிலைதனில் ஒருவன் பிரம்ம விதிப்படி எதற்றையெல்லாம் பெற வேண்டுமோ அவற்றையெல்லாம் அதைவிட பெருநிலைகளாக கொடுத்து அழகு பார்த்து அவர்களை யுகமாற்றத்திற்கு நல் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்களாய் வலம் வரச் செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று யாம் குதம்பையன் வாழ்த்துகின்றோம். குதம்பை சித்தனாய் யாமுரைத்த உரைகள், யாமுரைத்த நிலைகள், யாம் எழுதிய ஏடுகளெல்லாம் காலப்போக்கில் மறைந்துவிட இன்று என்றும் அழியா ஏடாய் என்றும் நிலைத்து நிற்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அருள் ஏடுதனில் எம்மை வந்து நல்வாழ்த்து வழங்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பெருநிலையாய் ஒவ்வொரு சித்தர்களும் நல் ஆசிகளும் நல் வாழ்த்துக்களும் உமக்கு வழங்கி கொண்டிருக்க வழங்கும் நிலைகளெல்லாம் அப்பிரபஞ்சம் வழங்கும் நிலையென்று ஒவ்வொரு மாந்தனும் இவ்வுரைகளை கேட்கின்ற பொழுது அறிந்து கொண்டு இதில் இருக்கும் உயர்நிலைகள் எவ்வாறு எவ்வாறு இவ்வாறு ஆற்றல்கள் வருகின்றன என்று முதல் நிலையில் ஆராய்ச்சி வரத்தான் செய்யும். ஆனால் அவ்வாராய்ச்சி தம் வினைகளை அகற்றி சிவமகா வாலை சித்தனை தமக்குள் அலங்காரமிட்டு அமர வைக்கின்ற ஆராய்ச்சியாக முடிக்கின்றவாறு வினைகளை அகற்றுகின்ற நல்நிலையாக மாறி ஒருவன் சிந்தை தெளிந்து வர வேண்டும். இல்லையேல் இவ்வாராய்ச்சி அவனையே அழித்துவிடும், அருள்நிலையாக மாற்றிவிடும். இவ்வாறுதான் இன்று பல்வேறு மாந்தர்கள் உம்மை கண்டபொழுதும் உம் செய்திதனை கேட்ட பொழுதும் வாலை சித்தன் ஒருவன் இருக்கின்றான், யுகமாற்ற சித்தன், கலியக்கு அவதார சித்தன், கலியுகத்தை மாற்ற வந்த சித்தன் என்று நல்நிலையாக உம் புகழ்தனை கேட்ட பொழுதும் உம் சித்தர்கள் உம் சீடர்கள் சித்தர்களாக உரைக்கின்ற நிலையை கேட்ட பொழுதும் அவர்கள் வினை உம்மை ஆராய்ந்த நிலையினால் அவர்கள் ஆராய்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அவர்கள் அயர்ந்து போகின்ற நேர நேரமதில் ஆராய்ச்சிகள் அனைத்தையும் விட்டுவிட்டு உம்மை அருள் சீர் சித்தனாக ஏற்றுக்கொண்டு தம் தவ நிலைதனில் தம்மை உயர்த்தி கொண்டு யுகமதில் கலியண்டா நிலைதனில் அவர்கள் புண்ணியவானாக மாறுகின்றவாறு அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே, ஆராய்ச்சிகள் எல்லாம் வெகு விரைவுதனில் ஒவ்வொருவனும் விட்டுவிட்டு உம்மை அரும் சித்தனாய் அகத்தியனாய் அருமுகனாய் அரணாய் ஏற்றுக்கொண்டு வருகின்ற காலங்கள் விரைந்தோடு வருகின்ற நிலைதனை உரைக்க வைத்த சித்தனே நீர்வாழி என்று அகத்தியனின் சீடனாய் யாம் குதம்பை சித்தன் வாழ்த்தி அகமகிழ்கின்றோம். பெருநிலையாய் பிரபஞ்ச ஆற்றல்களை ஒருவன் அடக்கி ஆள வேண்டும் என்று இன்று மனிதன் அவனுக்கு தெரிந்த விஞ்ஞான அறிவுதனில் மெஞ்ஞானம் இதுவென்று அவ்விஞ்ஞான அறிவுதனை அவன் நினைத்து கொண்டிருக்க அவ்விஞ்ஞான அறிவுதனையும் அடக்கி ஆளுகின்ற பெரும் விஞ்ஞான அறிவாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனே, உம் நூல்களை கொண்டு அவ்விஞ்ஞான நிலைகளையெல்லாம் அஞ்ஞான நிலைகள் என்று எடுத்துரைக்க வைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்விஞ்ஞான நிலைகளில் இருக்கின்ற நிலைகளை விட பெருநிலைகளை உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்கள் எல்லைதோறும் இருந்து அவை பறைசாற்றும் சாற்றுகின்ற வேளைதனில் அவர்களுக்கு சாட்டையால் அடித்தது போல் உயர்ஞான நிலை, தவநிலை, அது சித்த நிலை, சிவமகா வாலை சித்தன் கொடுக்கின்ற நிலை என்று உம்மை நாடி வந்து நிற்பார்கள். அந்நிலை தன்னை உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பேரானந்தம் மிக்க நிலையாய் இவ்யுகமதில் பணமென்ற நிலை, செல்வ சௌபாக்கிய நிலைகள் இகலோக மாயையில் எம் மாயாதேவி உருவாக்கிய நிலைகளையே இன்று பெருநிலை என்று உரைத்து கொண்டிருக்க அதைதான் வேண்டி இம் மனித மானுட குலமது மானிடன் மானிடனுக்குள் மாயையாக உருவாக்கிய நிலைகளை தேடி சென்று கொண்டிருக்க அவ்வீசன் உரைத்த மாயை நிலை பசி பட்டினி என்ற அந்நிலைகளை தவிர்த்து உயர்ஞான நிலைகளாக இருக்கின்ற அம்மாய நிலைகளையெல்லாம் விட்டுவிட்டு உயர்ஞான நிலைகளாக இருக்கின்ற நிலைகள்.
பசியும் இருக்காது, பட்டினியும் இருக்காது, நன்மையும் இருக்காது, தீமையும் இருக்காது. அதர்மம் தர்மம் என்ற அனைத்தும் மாயை நிலை. அம்மாயை நிலை சிவமுரு ஆக்கிய அந்நிலை அந்நிலையெல்லாம் கடந்து ஒருவன் வந்து சிவத்தின் ஆதி நிலையை உணர்கின்ற பொழுது இவ்வுலகமதில் இருக்கின்ற இவ்வுலகமதில் இருக்கின்ற இப்பிரபஞ்சத்தில் இருக்கின்ற மாயை நிலைகளையெல்லாம் தம் அகமகிழ்வோடு மனமகிழ்வோடு இவை அனைத்தும் மாயை. தாம் பெறுகின்ற துன்பமும் தாம் பெறுகின்ற இன்பமும் தாம் பெறுகின்ற பொருட்கள் தாம் பெறுகின்ற செல்வ நிலைகள் தாம் பெறுகின்ற மனைவி மக்கள் அனைத்து உறவார் சுற்றத்தார் தாம் அணுகுகின்ற கற்சொரூப நிலைகள் கூட அனைத்தும் மாய நிலை. அவை அனைத்தும் மாயவனாக எம் மாலவனாக இருக்கின்ற நீர் விரித்த சூட்சம நிலை. அவை அனைத்தையும் தாண்டி ஒருவன் சிவசூட்சமமாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை அறிகின்ற நிலைதனில் அவன் சிவமாக அமர்வான். இம்மாய நிலைகளில் அவன் உழன்று ஒரு நடிப்பாக அவன் வாழ்ந்தாலும் கூட இகலோக நிலைதனில் பொருளீட்டி கொண்டும் மனைவி மக்களோடு ஆனந்தமாக இகலோக நிலைதனில் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுதும் இவை அனைத்தும் மாய நிலை என்பதை சிந்தையில் வைத்து கொண்டு என்றும் மாறா உன்னிலைதனை ஏற்றுக்கொண்டு வலம் வருகின்ற அந்நிலைக்கு அவர்களை பக்குவப்படுத்தி வாழ வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு மாந்தனையும் பக்குவப்படுத்துகின்றீர், அருள்நிலையாய் பக்குவப்படுத்துகின்றீர். பக்குவப்படுத்துகின்ற நிலைதனில் சிலர் பாலது கெட்டு போவது போல் கெட்டு விடுகின்றார்கள். கெட்டவர்கள் கெட்ட பாலதை வெளியில் ஊற்றான் நிலைதனில் அவற்றை சில நிலைகளுக்கு நல்நிலையாய் சில தாவரங்களுக்கு உரநிலையாய் ஊற்றி வைப்பது போல் அவர்களுடைய சோதனை நிலையில் அவர்கள் தோல்வி உறுவார்களாயின் அத்தோல்வி உறுகின்ற நிலை எவ்வாறு என்பதை கூட வெளியில் எடுத்துரைத்து, அதை எடுத்துரைத்த போது இவன் அடைந்த தோல்வி போல் இவன் வினை சூழ்ந்த நிலையினால் அடைந்த அகங்கார நிலையினால் அவன் அடைந்த நிலைகளை எல்லாம் எடுத்துரைத்து, அவர்கள் உம்மை விட்டு அகன்ற நிலைகளையும் எடுத்துரைத்து, அதன் மூலம் ஒருவன் உம்மை அகலா நிலைதனில் தம்மை பக்குவப்படுத்துகின்ற பொழுது அகன்றோர்களுக்கும் புண்ணிய நிலை, அவர் அகந்தையினால் அகன்ற நிலையினால்தான் அவர்கள் இன்று ஓர் எடுத்துக்காட்டாக இன்று அமர்ந்திருக்கின்றார்கள் சூட்சமமாய். அவர்களும் பின்பு புண்ணிய நிலை கொண்டு உம்மை நாடி வருகின்றவாறு அருள் வரம் அதை கொடுத்து ஒவ்வொருவனுடைய சோதனையையும் ஒவ்வொருவருடைய புண்ணிய நிலைகள் அதிகரிக்கின்ற போது வருகின்ற வினை நிலைகள் தாம் அகழ்கின்ற வினை நிலைகளினால் தாம் ஏதோ வினை சூழ்ந்த நிலையில்தான் அமர்ந்திருக்கின்றோம் என்ற நிலைதனை ஆராயாது அனைத்தும் வினை கழிவுகளே என்ற நிலைதனை உணர்ந்து உம்மை நாடி வந்து அனைவருக்கும் உதாரணமாய் வளர்கின்றவாறு ஒருவன் ஒருவனுக்கு பாடம் எடுக்கின்றவாறு இன்று சிவமகா வாலை சித்தனே நீர் அனைவருக்கும் பாடம் எடுத்து கொண்டிருக்கின்றீர். உரைத்த நிலை முன்னும் பின்னுமாக இருந்த பொழுதும் அதில் இருக்கும் உயர்நிலைதனை உணர வேண்டும் ஒவ்வொருவனும் என்ற அருள்நிலைகளாக ஒவ்வொரு நாளும் உரைகளை உரைத்து கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் நீர் உரைக்கின்ற உயர்நிலைகள் யாவற்றையும் ஒருவன் ஏற்றுக்கொண்டு அதன் வழி நடப்பானாயின் அவ்வழியின் நல்வழியாய் சிவவழியாய் சிவமகா வாலை சித்தனே சிவமாக கரம் பிடித்து அழைத்து செல்கின்ற தேவ வழியாய் தேவலோகத்தையும் ஆளுகின்ற பெருவழியாய் பெருவழிகளுக்குள் அத்தேவலோகத்தை அடக்கி வைத்திருக்கின்ற பெரு சிவநிலைதனை அவர்களுக்கு காட்டி அவர்கள் ஆன்மாவை இப்பிரபஞ்ச நிலைக்கு உயர்த்தி பிரபஞ்சமாய் அவர்களை அமரச் செய்கின்ற பிரபஞ்ச சித்தனே, ஒவ்வொருவனும் பிரபஞ்சம் என்பதை காட்ட வந்த பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருள்நிலையாய் அகார உகார நிலைகளை ஒருவன் இவ்வையமதில் தமக்கு வினைகள் வருகின்ற போது ஆவென்றும் ஓவென்றும் கூவிக்கொண்டு அறிகின்றான். ஏன் எதற்கு எமக்கு இவ்வாறு தந்தீர் சிவமே, ஏம் கடவுளே? கடவுள் இல்லாதவன் கூட ஆ ஊ என்ற நிலைதனில் கடவுளை தான் உரைக்கின்றான். அவ்வாறு அகாரமும் உகாரமும் இன்று இப்பூலோகத்தில் ஆங்காங்கு ஒலித்து கொண்டிருக்க அதை அனைவரும் அகங்கார ஊனக்கண் கொண்டு இவ்வையகமதில் கண்டால் அவ்வகார உகார நிலையாக இருப்பது சிவமும் சக்தியும் என்ற நிலை அது தெரியாது. ஆனால் அகத்தில் இருக்கின்ற உண்மை கண்ணால் ஒருவன் காண்கின்ற பொழுது அவ்வகாரமும் உகாரமும் சிவம், சிவமே காப்பாற்று, சக்தியே காப்பாற்று என்ற நிலையை தான் ஒவ்வொருவனும் ஆ ஊ என்ற நிலைதனில் ஒவ்வொரு நாளும் வினைகள் சூழ்கின்ற பொழுது உரைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்நிலையில் இருக்கின்ற உண்மை நிலைதனை அவர்கள் உணர்கின்ற பொழுது அகாரமும் உகாரமும் சிவசக்தியாய் ஒவ்வொருவருக்குள்ளும் அச்சரமாக சுழன்று அது ஓமாக ஓங்கார வடிவமாக ஆதி வடிவமாக அது சிவமகா வாலை சித்தனின் பெருவடிவமாக மாறி நிற்கும். ஒவ்வொருவரு வினையையும் ஒவ்வொருவருடைய வினையையும் வேறறுத்து என்று உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறுதான் நீர் பிரபஞ்சமாக ஒவ்வொரு நிலைகளிலும் அமர்ந்திருக்கின்றீர். உம்மை அறியாதவர்களுக்கும் அருள் ஆற்றல் தனை இன்று வழங்கி கொண்டிருக்கின்றீர். அந்நிலையினால் அவர்கள் உயர்நிலைகளை அடைந்து நிச்சயமாக சூட்சமத்தில் வளர்ந்த சிவசபை இயல்பு நிலையில் ஆங்காங்கு கிளை சபைகளை பாவிக்கின்ற பொழுது நீர் சூட்சமமாக பாதுகாக்கின்ற ஒவ்வொருவனும் கருவிலிருந்தும் நீர் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றீர்.
அவ்வாறு கருவாய் இருக்கின்ற மாந்தர்கள் கூட இக்கலியண்டா யுகமதில் உம் சீடர்களாக வலம் வந்து அவர்கள் வளர்ந்து வலம் வருகின்ற அருள் வரம் அதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆங்காங்கு எவர் பிறக்க வேண்டும், எவர் மரணிக்க வேண்டும் என்ற நிலையையெல்லாம் சூட்சமமாய் தீர்மானித்து யுகமதில் சூட்சம நூல்களை வளர்க்கின்ற நிலையினையும் தீர்மானித்து கொண்டிருக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நிச்சயமாக யுகத்தை மாற்றிவிட்டீர், யுகமது மாறிக்கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றது இயல்பு நிலையில் மாறவில்லை என்ற நிலைக்காக. ஆனால் சூட்சமமாக ஒட்டுமொத்த யுகத்தில் ஒட்டுமொத்த யுகமாக இப்பூலோகம் புண்ணிய யுகமாக மாறிவிட்டது. இயல்பு நிலைதனில் சிறிது காலங்களில் அது வேகமெடுக்கும். வேகமெடுத்த காலங்களில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய வேடனாய் நீர் இருந்தால் ஓர் அம்பை ஒரு வேடன் விடுவது போன்ற வேகத்தில் அது இன்று பின்னோக்கி அம்பானது சென்று கொண்டிருக்கின்றது. அது வெளிவிடுகின்ற வேகமது வேகமெடுக்கும் நாள் அது எம் வேலவனின் வேல் பகிர்வு நாளென்று அறிவிக்க வைத்த சித்தனே அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். இவ்வாறு அருள்நிலையாய் உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய பயணம் நீனே நூலாக அமர்ந்து பயணிக்கின்ற அந்நிலையது வேகமெடுக்கின்ற நாள்தனில் வேகமாக யுகமது மாறி நிற்கும் என்ற அருள் வரமதை இவ்வையக மாந்தர்களுக்கு கருணை கொண்டு கொடுத்த கருணையாய் வடிவாய் கருணையின் வடிவாய் அன்பின் வடிவாய் அமரத்துவம் கொடுக்கின்ற அமர வடிவாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று அகமகிழ்வோடு குதம்பை சித்தன் இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தி அமர்கின்றோம். பேரானந்தம் கொண்டு உலகானந்தம் கொண்டு யாம் ஆனந்த கூத்தாடி அமர்கின்றோம். சித்தனே ஓம் வாலை சித்தாய நமக என்று உரைத்து அமர்கின்றோம் நல்நிலையாய். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.